கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி பீளமேடு பகுதி 1 52வது வட்டக்கழகம் திமுக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16.8.2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட பொது உறுப்பினர்கள் கூட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி பீளமேடு பகுதி 1 பகுதி கழகம் 52வது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் பீளமேடு பாலன் நகர் காண்டியப்பன் சமூக கூடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், பீளமேடு பகுதி 1 பகுதிச் செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், 52வது வட்டக்கழக செயலாளர் நாராயணன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் கிரீன்வே சுப்பிரமணியன், சிடிசி நட்ராஜ், செல்வராஜ், ஞானவேல், அவைத்தலைவர் கோவிந்தராஜ், ரவி, மாணிக்கம், லட்சுமி, சுந்தர்ராஜன், குடை ஆறுமுகம், கிருஷ்ணகுமார், துரைசாமி, செல்வராஜ், சே கார்த்திக், ஆட்டோ சசிகுமார், மனோகர், வட்டக்கழக நிர்வாகிகள் ஆட்டோ வாசு, ரங்கதுரை, இளைஞரணி லாரா பிரேம்தேவ், சுரேஷ், பாலகிருஷ்ணன், சத்யராஜ், வாசுதேவன், பரத்குமார், யோகநாதன், மகேந்திரன், நவீன்குமார், முருகேஷ், முத்துக்குமார், காந்திமதி, லட்சுமி, காயத்ரி, சுப்புலட்சுமி, ஜான்சி ராணி, கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், 52வது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
52வது வட்டக்கழகத்தின் சார்பில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியின் சார்பில் செய்ய வேண்டிய பணிகள், கோவை மாநகராட்சியை பொறுத்த மட்டில் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய பணிகளை இந்த 52வது வட்டத்தில் கடந்த 2006ஆம் ஆண்டில் இருந்து இப்பொழுது வரை, இடையில வந்து 10 வருஷம் அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. இருந்தாலும் தற்போது வரை இந்த வட்டத்தில் பல்வேறு பணிகளை நாம் சிறப்பான முறையில் இந்த வட்டத்தில் செஞ்சு கொடுத்துருக்குறோன்னு சொன்னால் அதை யாருமே மறுக்க முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பாலாநகர் முகப்பில் போடப்பட்டிருக்கக்கூடிய உயர்கோபுர மின்விளக்கு, நான் துணை மேயராக இருந்த காலகட்டத்திலே தான் அந்த உயர்கோபுர மின்விளக்கு அமைக்கப்பட்டது. அதே மாதிரி அந்த சாலை முதல்ல இருவழி பாதையாக தான் இருந்தது. ஆனால் இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த லேண்டை வந்து மாநகராட்சிக்கு ஒப்படைச்சனால இந்த இடத்துல மட்டும் 80 அடி திட்ட சாலையாக இருக்குது. மற்ற இடங்கள்ல 60 அடியாக இருக்குது. ஹோப் காலேஜ்லேருந்து இறங்குற இடத்துல வந்து அங்கே நிறைய கடைகளெல்லாம் பாதிக்கு அப்படிங்கிறனால பேச்சுவார்த்தை நடத்தி 80 அடி சாலை 60 அடி சாலையாக மாற்றப்பட்டது. ஆனால் இங்கே 80 அடி திட்ட சாலையாக அமைக்கப்பட்டது. அதே நேரத்தில் செம்மொழி மாநாடு நடைபெற்ற நேரத்தில் தான் நம்முடைய அவிநாசி சாலை ரங்கவிலாசத்திலிருந்து அண்ணாநகர் வழியாக ஜிபி ரெசிடென்சி செல்லக்கூடிய அந்த சாலை நம்முடைய ஆட்சி காலத்திலே தான் அமைக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே மாதிரி அட்கோ காலனியிலிருந்து அண்ணா நகருக்கு வரக்கூடிய அந்த வழி பார்த்தீங்கன்னா ஒத்தையடி பாதை மாதிரி அந்த பள்ளத்தில் இறங்கி தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் 2006ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் ஆட்சியில் இருந்த நேரத்தில் தான், தளபதி அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த பொழுது தான் அங்கு பாலம் கட்டப்பட்டன. இந்த மாதிரி ஏராளமான பணிகள் நம்முடைய ஆட்சி காலத்திலும் தற்பொழுதும் மண்டல தலைவராக இருக்கக்கூடிய இளஞ்செல்வி அவர்கள் பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பல்வேறு பணிகள் இந்த வட்டத்திலே செய்யப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் நம்முடைய கோவை மாவட்டத்திற்கு பல்வேறு வளர்ச்சி பணிகளை அறிவித்திருக்கிறார். 2006லிருந்து 11ஆம் ஆண்டு வரை ஆட்சி இருந்தப்போ உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் பொழுது மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் செம்மொழி பூங்கா கட்டப்படும் என்று அறிவித்தார். ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி 10 வருஷம் பார்த்தீங்கன்னா கிடப்பில் போட்டாங்க. ஆனால் கோவை மாநகரத்தை பசுமை நகரமாக மாற்றுவதற்கு, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த பூங்காவில சென்று கண்டு களிப்பதற்காக, குழந்தைகளை அழைத்து சென்று விளையாடி மகிழ்வதற்காக, இப்போ ஆட்சிக்கு வந்தோன்னு 10 வருஷமா செய்யாத வேலையை இப்போ ஆட்சிக்கு வந்தோன்னா நம்ம தலைவர் கடந்த 5 மாதத்திற்கு முன்பு இதே கோவைக்கு வருகை தந்து மத்திய சிறைச்சாலை வளாகம் மொத்தம் அந்த நிலப்பரப்பு எடுத்துட்டீங்கன்னா 180 ஏக்கர். அந்த 180 ஏக்கரில் படிப்படியாக அந்த மத்திய சிறைச்சாலையை வேற இடத்துக்கு மாற்றிடலான்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக 44 ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் 173 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செம்மொழி பூங்காவிற்கு உண்டான அடிக்கல் நாட்டினார். நாட்டியதோடு மட்டுமல்ல, நீங்கள் அங்கே போய் பாருங்கள், ஜெயில் ரோட்டில் நஞ்சப்பா சாலையில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பொருட்காட்சி மைதானத்துக்கு பக்கத்தில் மிக மிக வேகமாக அதிநுட்ப தொழில் கட்டமைப்போடு செம்மொழி பூங்கா கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.